வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆக்சுவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்மளோட மாடு மாலிக்கோட பர்த்டே செலிப்ரேஷனுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம காரை அழகாக ரெடி பண்ணியாச்சு. ஸோ நம்மளும் சூப்பராக ட்ரெஸ் பண்ணியாச்சு, நல்லா பர்ஃப்யூம்லாம் போட்டு ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு போயிட்டு இருக்கோம். அது கூட மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் லைட்டாக கட்டிங் ஊற்றுனா தான் மாப்பிள்ளை நல்லா வேலை செய்வாப்பில். நல்லா மாப்பிள்ளைக்கு கவனிச்சாச்சு. ஸோ அடுத்துக்கு அப்படியே போயிட்டு அப்படியே போகிற வழியில் நிறைய ஃபன்ஸ்லாம் இருக்கும். பர்த்டே செலிப்ரேஷன் நிறைய ஃபன்ஸ்லாம் இருக்குது. இப்போ அங்கே போயிட்டு ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். அந்த ப்ராங்க் வந்து அவனுக்கு தெரியாது, கட் பண்ணுங்க. அப்புறம் அங்கே போய் பார்க்கலாம். ஜாலி. இல்லை அண்ணன் ஆரிஃப் அண்ணனை விட்டு போயிட்டானுங்க, ஸ்டூபிட் ஃபெலோஸ். ஸோ அதனால் அண்ணனை கூப்பிட்டு போக போகிறோம் நம்மளோட பர்த்டே பார்ட்டிக்கு. ஏய் ஒருத்தாண்டா சமலா. அண்ணா எங்க இருக்கீங்க? அருமைடா அருமைடா, சபாஸ். எங்க இருக்கீங்க கரெக்டா? இப்போ அங்கேயே இல்லைங்க, வரேன். வண்டி இருக்காண்ணா? அருமை
உட்காந்துக்கிட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்கள் தான் பெரிய அறிஞர்களை பிறக்கும் போதே 6 7 மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கெல்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்.
அருமை, நான் வரேன் இருங்க. இங்க வாண்ணா, விட்டு போயிட்டாங்களா? எவ்வளோ நேரம் வந்து
அரை மணி நேரம் ஆயிடுத்து.
ஆயிடுத்த ஆர்வ கொள்ளால புறம்போக்குங்க நிறுத்திட்டானுங்க போல, விட்டுட்டு போயிட்டாங்களே.
விட்டுட்டு ஓடிட்டானுங்க.
சரி காய்ஸ், ஆக்சுவலி நம்ம அடுத்து அண்ணா கூப்பிட்டாச்சு. அழகாக வந்துட்டு நம்மளோட மாடு மாலிக்கோட பர்த்டே செலிப்ரேஷனுக்கு சூப்பராக போயிட்டு இருக்கோம்.
போட்டு போயிட்டுருக்கோம்.
நிறைய கேவலமான நிகழ்ச்சி நடக்கும், அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க கூட சேர்ந்து. ஒரடியாக நம்மளோட ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அடுத்து என்னன்னா நம்மளோட மாடு மாலிக்கு ஒரு ப்ராங்க் கால் பண்ண போகிறோம். என்ன ப்ராங்க்ன்ட்டு நீங்களே பாருங்கள். அண்ணா அடிங்க சீக்கிரம் உனக்கு ஃபோனா.
ஹலோ ஹலோ, ஆயிரம் இங்க பார்க் கிட்ட இருக்கேன்.
ஹலோ, எங்க மாலி? எங்க மாலி? இல்லை, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
என்ன ஆச்சு? யாருக்கு?
இங்க நவீனுக்கு எங்க இருக்கிற? திண்டல் கிட்ட,
அதோ வந்துடுறேன். ஒரு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் இல்ல ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
திண்டல் கிட்ட வா, சீக்கிரம் வா.
ஆ வந்துடுறேன், வந்துடுறேன். எந்த இடத்துல? திண்டல்ல?
திண்டல்ல அந்த ரவுண்டானா கிட்ட சீக்கிரம் வா.
இந்த சரி, ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன் கரெக்டா.
சீக்கிரம் சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
இப்படி இருக்கணும், இன்னும் ஸ்பீடாக சொல்லுங்க, அப்பதான் பயப்படுவான்.
அதான்
சீக்கிரம் சீக்கிரம் அடுத்து
என்ன பிரமாதம்! இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஃபோன் அடிங்க, அடிங்க.
இதுதான் வந்து நார்மலா பேசுறது.
இல்லை என்னோட ஃபோன் பண்ணுங்க, நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன் போகிறேங்க.
ஆம், நீ பேசு.
இப்போ பாருங்க பாருங்க, இப்போ பிஸியாக வெறியாகுது சார், வெறியாகுது. எங்கள் அண்ணன் மேலே கையை வச்சுட்டான், என்ன பண்ணுறது பாருங்க. இப்போ மட்டும் பாருங்க பாருங்க சார். ஏய் மாலி எங்க இருக்க? மாலி எங்க இருக்க?
அண்ணா கரெக்டா நீங்க பார்க் கிட்ட இருக்கீங்கன்னா சொல்லுங்கண்ணா.
தம்பி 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 சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா. நவீன் வேற பிரச்சனை ஆயிடுச்சு, எங்க சீக்கிரம் வாடா, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், நீ சீக்கிரம் சீக்கிரம்
அண்ணா என்னாச்சுண்ணா?
நீ எங்கேயுமே சொல்ல கிடையாது.
வருவாங்க, இருங்க.
சார் யார் அந்த நவீன் தெரிஞ்சுக்கலாமா?
அவர் தான் சார் இவரு.
அவர் தான்
குட்டியை பாருங்க சார்,
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
சரி வா.
அண்ணா அண்ணா, ஹாப்பி நியூ இயர்ண்ணா.
என்னடா?
Happy new year.
2,000 years later.
So friends, ஒரு வழியாக வந்தாச்சு. எங்கே வந்திருக்குன்னா ரிங் ரோடு சந்தில் நின்றுட்டு இருக்கோம். எங்கள் அண்ணன் இவர் தான் சார். பாருங்க சார், சொல்லதை பாருங்க சார். சொல்லதை பார்க்க பார்க்க மனசில் கஷ்டமே குறைஞ்சிரும் சார். அவ்வளோ தங்கமான மனசு சார். வந்துட்டு இருக்கான் சார் ஒருத்தன். அப்பதான் அடிச்சிருக்கோம் அவனுக்கு. 10 நிமிஷத்துல நான் கால் மணி நேரம் ஆச்சு சார், இன்னும் வரல அவன். நான் ஆரிஃப் ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் கொடுங்க.
ஹலோ துபாயா?
ஏய் மாலி, எங்கடா இருக்க? ஆ சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஆ
கஷ்டமப்பா. போய் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
ஓகே, என் தம்பி கிஃப்ட் கொடுக்க போகிறேன் நியூ இயருக்கு. இந்தா இங்கே வா, கண்ண முடிக்கும் தம்பி. இங்கே ஆரிஃப்னா, ஆரிஃப்னா என் தம்பி கிஃப்ட் தரலான்னு இருக்கேன். எஸ், கண்ண முடிக்கும். இல்லை இல்லை, அதுக்கு மேலே கிட்ட வாடா, கிட்ட வாடா, வாய்ஸ் கேட்கறா. இங்கே வாடா, கிட்ட வா. தம்பி கண்ண முடிக்கும். எனக்கு கெஸ் இருக்கா?
சாக்லேட்.
வேற
கிஸ்.
வேற வேற
வேற தெரியலையேண்ணா.
தெரியலையா?
என்னன்னு.
சரி ஓகே, கவுண்ட் டவுன் பண்ணிக்கோ. 5 4 3.
4 3. ஐயோ அண்ணா எனக்கு ஒரு கிஃப்ட் பண்றாரா?
எஸ், பிடிச்சிக்கோ, பிடிச்சி பாரு. தர
என்னடா ஐயோ
நாக் அவுட் பண்ணியாச்சு. தம்பி ஒன் டாப்ல மாடு மாலிக் இது பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு இருக்கு. ஏய் விபின் வா, நடிக்காத நாய.
அண்ணா பாத்தீங்களா? நான் பாம்பு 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 கையில கொடுத்துட்டீங்க.
ஏன் நான் கொடுக்கலப்பா, இது வந்து ரப்பர் பாம்புப்பா. பாரு, இங்க போரு, டுபுக் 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 டுபுக்.
ஹார்ட் பீட்
இது வந்துட்டு ரப்பர் பந்த. ஸோ this is called. நாங்கள் வந்துட்டு அனிமலை துன்புறுத்த மாட்டோம். இது வந்து சும்மா ரப்பர் பந்து, ரப்பர் சாரி ரப்பர்.
ஹியூமனை துன்புறுத்திட்டீங்களே. என்ன இவ்வளவு கியூட்டா இருக்கீங்க?
ஏய் வானவில் பேசாம போ. இதுதான் சார், எப்போ பார்த்தா ஆம்பளைங்க பார்த்தா க்யூட்டாக இருக்கீங்கன்னு இருப்பான் வானவில். சரி சரி சரி, வா வாடி சார், வா.
பாத்தீங்களா என்ன நட்டமே இல்லை.
நான் உனக்கு இருக்கு,
லைட்டா அழுத்திக்கிட்டானா?
என்னைய பார்த்தா அழுத்தணுங்கிறா சார். இவன் என்ன சார் பண்றது?
குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கேண்ணா,
குடிக்கிறக்கே கை இப்படி வருது உனக்கு.
அழகா இருக்கு நல்லா.
ஏங்க வாங்க, மாலிங்க மாலிங்க. ஒரே சரி நடிக்கிறேன். ஃபோன் கொடுங்க சீக்கிரம். என்ன இருக்க?
நவீனா இங்கே வா சொல்கிறேன் சீக்கிரம். நவீனா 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 கை வச்சிட்டான்டா. நவீனா கை வச்சிட்டான்.
என்னண்ணாச்சு?
சொல்லு என்னாச்சுட்டு?
பூரி சாப்பிட்டேங்கண்ணா.
40 பூரி சாப்பிட்டாரு சார். 45 போய் கேட்குறப்ப சார் சர்வர் அடிச்சு விட்டாரு சார். கேட்டுட்டு இருக்காங்க. இதான் மாப்பிள்ள பிரச்சனை. எனிவே தம்பி ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி பர்த்டேண்ணா.
Thanks.
என்னண்ணா இப்படி பண்ணிட்டீங்க, எல்லாம் வச்சு செஞ்சுட்டீங்க.
ஆமா, உன்னை கொஸ்டினுக்கு விட்டு அரை மணி நேரம் கழிச்சு அந்த புறம்போக்கு என்னடா. சரி ஓகே காய்ஸ், சார் தம்பியோட பர்த்டே. தம்பி வந்துட்டு வந்து அப்போ சொன்ன மாதிரி கூப்பிட்டா எப்படியும் அவருக்கு தெரியும் நம்ம கேக் வெட்டுன்னு சொல்லிட்டு தம்பி கூப்பிட்டு வரல. அதனால தம்பியோட பர்த்டே சிறப்பாக செலிப்ரேட் பண்ண போகிறோம். சரி காய்ஸ், அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எடுத்துருவாங்க. அந்த சாணி, அந்த மாட்டு மூத்திரம் அதெல்லாம் எடுத்துருவாங்க சீக்கிரம். ஸ்பெஷலாக அந்த பள்ளி முட்டைலாம் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துருவாங்க. தம்பியை சிறப்பிச்சு கொண்டாடுவோம். எடுத்துருவாடா கேட்க. என்ன பண்ணுனா எடுத்துட்டு
எடுத்துக்கலாம். அண்ணா எனக்குண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம்.
நக்கு
அண்ணா ஒரே ஒரு டைம் ஊட்டணுண்ணா. அண்ணா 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 என்ன ப்ரோ நீங்க?
நம்ம போடா.
பாருங்க ஏன்னா இப்படி பண்றீங்க?
சோறு தான் சார். Ice cream cake. மக்களே எல்லாருமே வந்து எங்களோட அக்ஷுலா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய ஃபன்னான வீடியோஸ் நிறைய வரும். So love you all.
அமால் டுமால் அமுகு டுமுகு அமால் டுமால்.